iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்தா டாக்டர் மதிப்புக்குரிய சதீஷ்குமார் ஐயா இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
எப்பவுமே ஜிகு ஜிகுன்னு இருக்கீங்க, சந்தனம் வேற வச்சுட்டு நல்லா மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க சார்.
ஐயோ.
இப்போது சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே மூலிகை பல நோய்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஒன்றே ஒன்று நான் பேஸ் பண்ணி ஒன்று உங்களுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார்.
ம்.
இப்போ வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னா நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளையே மிட் சூப்பராக கேட்கும் அப்படின்னா வள்ளலார் மகான் ஐயா பயன்படுத்தின ஒரு காயகல்ப மருந்து.
ம். ம். ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பல லட்சங்கள் காயகல்ப மருந்து செலவு செய்து செலவாகுது அப்படின்னா ஏழைய மக்கள் பயன்படுத்துறதுக்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை அவர் ரிஸ்ட் போயிட்டார்.
ஆமாம்.
அது மாதிரி சொல்லலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி வேற எங்கே வேலை செய்யும் அப்படின்னு சொன்னாக்கா கல்லீரலில் வேலை செய்யும்.
ம்.
அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடலில் வேலை செய்யும்.
ம்.
அதை பார்த்தீங்கன்னாக்கா ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைக்கு வேலை செய்யும், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கு வேலை செய்யும். இப்படி சித்த மருத்துவத்தில் இது மாதிரி மூலிகைகள் இருக்கா?
ம்.
ஒரே மூலிகை பல நோய்களுக்கு மருந்தா? இதில் குரு மருந்துகள் இது மாதிரிலாம் முடியுமா? சாத்தியம் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சாத்தியம் இருக்குது. அதாவது வந்து நீங்கள் நல்லா அருமையாக சொன்னீங்க. இப்போ வள்ளலார் வந்து சொன்னாங்க என்ன பார்த்தீங்களா, வெள்ளை கரிசலாங்கண்ணி.
ஆமாம் சார்.
அதான் வந்து இந்த இது நம்மளோட சித்த மருத்துவம் வந்து எதை அடு அடிப்படையாக கொண்டதுனாக்கா, ஒரு தாவரமானதுலேருந்து ஒரு மண்ணிலேருந்து ஒரு குறிப்பிட்ட சத்தை வந்து உறிஞ்சுது.
உறிஞ்சி தன்னுக்குள்ளே வச்சுக்கோ.
ஆமாம், அந்த தனக்குள்ளார வச்சுக்கோம். அப்போது அந்த சத்து தான் வந்து நம்ம உடம்புல வந்து வேலை செய்யுது.
ஓகே.
ஓகேவா? இப்போ அலோபதி மருந்து வந்து எப்படி வந்து ஒரு பிளான்ட்லேருந்து பிரித்து எடுக்கிறாங்க? அதாவது வந்து ஒரு அல்கலாய்டை தான் வந்து அவங்க அதில் அதில் நிறைய உப்புக்கள் இருக்கும்.
ம்
அதுலேருந்து ஒரு அல்கலாய்டை வந்து பிரித்து எடுத்து தான் வந்து அவங்க வந்து இந்த மருந்துக்கு வேலை செய்யுது, இந்த மருந்துக்கு வேலை செய்யுது அப்படின்றத வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை வந்து ராவாக வந்து பயன்படுத்தும் போது அதோட ப இது பாதிப்புகள் வந்து நமக்கு வந்து கம்மியாக இருக்குது.
ம் ம் ம்
ஓகேவா? இப்போ அந்த பிளான்ட் ஆனது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி எதை வந்து அதிகமாக வந்து கிரகிச்சு வச்சுக்கும் அப்படின்னாக்கா, இரும்பு சத்தை வந்து அதை வந்து அதிகமாக கிரகிச்சு வச்சுக்கக்கூடியது.
அயன் அயன் இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அதை நீங்கள் கசங்கும் போதே பாருங்கள், கருப்பாக சாறு வரும்.
சாறு வரும்.
ஆமாம், அந்த சாறு. இப்போ இரும்பு சத்து நம்ம உடம்புல எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நமக்கு தேவை அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம், நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமாம், நிறைய பேருக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம ஆ க ஆமாம், ரத்தம்.
அயன் கம்மியான என்ன பற்றாக்குறையாகுது, அயன் அதிகமாக இருந்தால் என்ன பற்றாக்குறையாகுது, அயன் கரெக்டாக இருந்தாக்கா உடம்புக்கு என்ன நன்மைகளை கிடைக்கும்.
ஆமாம், என்ன நன்மைக்கிற இப்போ ரத்தம் உருவாகிறதுலேருந்து பல ஹார்மோன்களுக்கு ப்ளஸ் வந்து முடியிலிருந்து நிறைய உள் உறுப்புகளை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து அயன் வந்து ரொம்ப தேவை.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஓகேவா? இப்போ ஆமாம், செயல்பட வைக்கிறதுக்கு.
உள்ளுறுப்புகளை வந்து செயல்பட வைக்கிறதுக்கு
இப்போ ரத்தம் வந்து ஒருத்தருக்கு கம்மி ஆயிடுச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன, இந்த ரத்தம் தான் உடலில் இருக்கிற அனைத்து செல்களுக்கு தேவையான உணவுப் பொருளை வந்து க கொண்டு போய் சே ஓகேவா?
கொண்டு போய் சேர்க்குது.
இப்போ இந்த ரத்தம் கம்மியாயிடுச்சு, இவங்களுக்கு ஒருவேளை இரும்பு சத்து இவங்க இவங்களுக்கு வந்து உடம்புல போய் சேரலை, பற்றாக்குறை இருக்குன்னும் போது இரும்பு சத்தை கொண்டு ரத்தம் உருவாகாது.
ம்
ஓகேவா? அப்போ ரத்தம் உறையிறது உருவாகிறது வந்து கம்மியாகுது. அப்போ ரத்தம் கம்மியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக ரத்தம் அந்த சிவப்பு தட்டணுக்கள் தான் வந்து அந்த அந்த செல்லுக்கு உணவை வந்து எடுத்துகிட்டு போகுது இல்லையா? இப்போ அதிலே வந்து குறைவு ஏற்படும் போது ஒரு செல்லுக்கு தேவையான முழுமையான உணவுகளை வந்து கொண்டு போய் சே சேர்க்கறதுல வந்து போதுமான சத்துக்கள் கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து பற்றாக்குறை வந்து நமக்கு வருது.
ஓ Okay sir, okay sir.
அப்போ அந்த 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 உறுப்புகள் வந்து ஒரு எஃபிஷியண்ட்டாக வேலை செய்ய முடியுமானா செய்யாது.
செய்யாது.
அதனால் என்ன ஆகும் அப்படின்னா பல ஹார்மோன் பிரச்சனைகளை வந்து லீட் பண்ணும்.
ம் ம்
பல உறுப்புகள் அதோட வேலையை வந்து செய்யாது.
ம் ம் ம்
ஓகேவா? இப்போ எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா இரும்பு சத்து வந்து முடி வளர்ச்சிக்கு தேவைன்றான்.
ஆமாம் ஆமாம்,
ஓகேவா? ஆட்டோமேட்டிக்காக அனிமிக்காக இருந்தால் முடி கொட்டி போகுது.
கண்டிப்பாக.
ஏன்னா அந்த இரும்பு சத்தும் சே இரும்பு சத்தும் புரோட்டீனும் சேர்ந்து தான் முடி வளர்றதற்கு ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது.
ம்
அப்போ உடம்புக்கு முக்கியமாக இரும்புல பற்றாக்குறை, இரும்பு சத்து பற்றாக்குறை இருக்கும்போது முடி வளர்றதுக்கு அந்த சத்தை கொண்டு போய் சேர்த்துமா நம்ம உடம்பு? சேர்க்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக முடி உலருது, முடி உதிர்வை வந்து அனிமிக் பேஷண்ட்டுக்கு அதிகமாக இருக்குது.
அதிகமாகும் கண்டிப்பாக.
அப்போ இந்த இந்த கே கரிசலாங்கண்ணி அந்த இரும்பு சத்தை தன்வயப்படுத்திட்டு இருக்கும்போது அதை நம்ம உட்கொள்ளும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அந்த முடி உதிர்தலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி தான் ரத்த உற்பத்திக்கு அது வந்து மெயினாக இருக்குது. என்ன அப்புறம் ப்ளஸ் வந்து நீங்கள் சொன்னீங்க லங்ஸில் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள்.
நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை
ஏன் இந்த ரத்தத்தில் குறைபாடு வரும் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போயிடுது.
குறைஞ்சி போயிடுது,
அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போகிறதுனால கிருமி தொற்று ஈஸியாக வந்து இருக்குது, அஃபெக்ட் ஆகுது.
அஃபெக்ட் ஆகுது.
அப்புறம் எதிர்ப்பு சக்தி இல்லாதனால சீக்கிரமாக அடிக்கடி கபம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு வருது.
ம் ம் ம்
ஓகேவா? அதே மாதிரி இரும்பு சத்துக்கள் தான் வந்து லிவர் செல்களும் இல்லை உள் உறுப்புகளை வந்து உருவாக்குறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது.
Super sir. ஆ ஓகேங்க சார்.
ஓகேவா? அப்போ இந்த சத்து கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கல்லீரல் டேமேஜ் குடிச்சு குடிச்சு வந்து லிவர் டேமேஜ் ஆகி இருக்கிறவங்களுக்கும் ப்ளஸ் வந்து நான் இன்னும் லிவருக்கு குறிப்பாக சொல்லணும்னா கரிசலாங்கண்ணியும் கீழாநெல்லியும் மெயினாக வந்து பயன்படுத்துவாங்க.
ஆமாம்,
கீழாங்கண்ணி பயன்படுத்துகிற லீ ஃபிஃப்டி டூ டேப்லெட்டு தான் வந்து ரிசர்ச் ஃபுல்லாக வந்து இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
இருக்கு.
அந்த க அந்த கீழாநெல்லியில் மெயின் சத்து என்னென்னா இந்த இரும்பு சத்து தான்.
ம் ம்
அப்போ இரும்பு சத்து கொடுக்கும்போது அந்த லிவர் வந்து நமக்கு நல்லா ஆக்டிவ் ஆகுது.
ம்
அப்போ உள்ளுறுப்புகள் வந்து நல்லா வந்து வந்து செயல்படுது.
ம்
ஸோ கரிசலாங்கண்ணியை நம்ம நிறைய பேர் நம்ம பேசும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆமாம் இந்த ஒரு மூலிகை மூலிகை வச்சுட்டு எப்பட்றா வந்து எல்லா நோயும் கேட்குது.
இங்கே நோக்கி கேட்குது. இல்லை, மக்களிடையே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகள் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது, மக்கள் மத்தியில் இருக்குது, மக்கள் மனசில் இருக்கு.
கேளுங்க, கண்டிப்பாக இருக்கு. ஆமாம், இருக்கு.
அட ஒரு மொழி வச்சு கரிசலாங்கண்ணி போய் பேசினுக்கிறாங்க.
க கரிசலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி எங்கே பார்த்தாலும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது எல்லா நோய் தீரும் கேட்குறாங்க.
இதை இதை கொடுத்தா எப்பட்றா எல்லா நோயும் தீரும். சரி, அதுதான் இந்த மாதிரி ஒரு அந்த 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 செடியானது ஒரு குறிப்பிட்ட சத்தை கிரகிச்சு தன்வயப்படுத்தி வச்சிருக்கு. அதை நாம் கரெக்டான நோய்க்கு இந்த நோயின்னு நம்ம கண்டுபிடிச்சி அந்த செடியை நம்ம அவர்களுக்கு உணவாக கொடுக்கும்போது அந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருகிறார்கள். இப்போ இது செடி மட்டும்தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்னா இல்லை, இது பற்பங்கள் இருக்குது, சுண்ணங்கள் இருக்குது, முப்பு இருக்குது. இந்த முப்புன்றது மூன்று உப்புகளினோட கலவை.
கலவை.
ஆமாம், இந்த மூன்று உப்புகளோட கலவை வந்து என்றும் இளமையாக இருக்கிறதுக்காக இந்த முப்பை வந்து பயன்படுத்துகிறாங்கன்ற சித்தர்களோட குறிப்புகள் வந்து இருக்குது.
முப்பு கட்ட தெரியாதவன் துப்பு கட்ட தெரியாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அவன் வைத்தியனே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல.
ஏன் அப்படின்னாக்கா இந்த முப்பானது வந்து ரொம்ப ரொம்ப வந்து மதிக்க, அதான் வந்து இது கார அதிக காரத்தன்மை உள்ள பொருள் உள்ள பொருள்.
உள்ள உள்ள பொருள்.
இது வந்து நம்மளோட வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து கட்டுப்படுத்துது.
ம்
இதை வந்து இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரசவாத கலையின் அடிப்படையே இந்த முப்பு தான்.
முப்பு தான்.
ஆமாம் த
ரசவாதம் தெரியணும் அப்படின்னா முப்பு தே கட்ட தெரியணும்.
ஆமாம், ஒழுங்காக முப்பு முடிச்சானா ரசவாதம் முடிப்பாங்க அப்படின்றது சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இதுவரை யாரும் நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் அந்த மாதிரி வந்து இன்னும் முடிச்சு, ஏன்னா அது சித்தர்களோட அறிவு அந்த அந்த அளவு மறைபொருளாக இருக்குது இன்னும், சரிங்களா?
ம்
ஸோ இந்த மாதிரியான முப்பை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அதுவும் பல வியாதிகளுக்கு வந்து க நோயை வந்து இது பண்ணும்.
ம்
அப்போல்லாம் வந்து இந்த கோயிலில் சாமியாருங்கெல்லாம் போய் உட்காந்துப்பாங்க.
ம் ஆமாம்,
ஆமாம் தானே? கோயிலில் வந்து சாமியார் இப்போ நோய் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அந்த சாமியாரை வந்து காலில் போய் வந்து தொட்டு கும்பிடணும், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சாமி அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ இந்த சாமியாருங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஒரு சுருக்கு பை எடுப்பாங்க, அதுலேருந்து ஒரு சின்ன விபூதி மாதிரி எடுத்து ஆன்னு திறப்பாங்க, வந்து வாயில் போடுவாங்க.
போட்டுருவாங்க.
அதுக்கப்புறம் வந்து நெத்தியில் நீராக வச்சுருவாங்க. இன்ன இது சாப்பிடாத, இந்த மாதிரி விரதம் இரு, ஒரு வாரம் தொடர்ந்து என்னை வந்து பாரு, இதே மாதிரி பண்ணு, இந்த குளத்துல குளி, இன்ன சாப்பாடு சாப்பிடுன்றத சொல்லிட்டு நான் போயிடுவாங்க. ஓகேவா? ஆனால் பொதுமக்களோட பார்வைக்கு அது வெறும் ம திருநீராக விபூதி சாம்பலாக அவங்க நினச்சிப்பாங்க. ஆக்சுவலாக மருந்து முப்பு முப்புன்றது வந்து அது முப்பாக முடித்து வச்சுருப்பாங்க. அது வந்து பல நோய்களுக்கு வந்து அதை வந்து மருந்தாக வந்து கொடுக்க முடியும்.
சூப்பர்.
அப்போ இவங்க வந்து அந்த போயிட்டு வந்து அந்த விரதம் கரெக்டாக இருப்பாங்க. டெய்லியும் போய் குளிச்சுட்டு செஞ்சுட்டு க டெய்லியும் காலையில் சாயந்தரம் காலையில் வந்து அந்த சாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு டெய்லியும் அவர் அதே மாதிரி ஆ தரன்னுவார், வாயில் விபூதி போடுவார், திருநீர் வைப்பார். அப்போ அந்த பிரச்சனை அந்த நோயானது வந்து அந்த பேஷண்ட்டுக்கு வந்து தீர்ந்துருக்கும் தீர்ந்துடும்.
தீந்துரும்.
ஏன்னா க பத்தியமும் இது பண்ணுறாங்க, உணவு பழக்கத்தையும் கடைப்பிடிக்கிறாங்க, மருந்தும் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? அப்போது இதுதான் வந்து அந்த ரகசியங்க. சாமியாருங்க எல்லாருமே அந்த சுருக்கு பை, அது நீர் கிடையாது, ஆக்சுவலாக மருந்து. அந்த மருந்தை சுருக்கு பையில் வச்சிருந்து ஆ உடனே அந்த மக்கள் வந்து என்ன நினச்சிப்பாங்க, அந்த சாமியாரை போய் பார்த்தா கா ஆ நல்லா ஆயிடுச்சு, அவர் காலில் நான் தொட்டு கூப்பிட்டா என் நோயெல்லாம் போயிடுச்சு அப்படின்றது அந்த அந்த க அந்த மருந்து செஞ்ச வேலையை அந்த சாமியார் பேரில் இது பண்ணதுனால தான் இன்றும் சித்த மருத்துவத்தையும் சாமியாரையும் பிரிக்க முடியாத மாதிரி இருக்குது.
பார்த்தா நேரில் நல்லாயிடுச்சு அப்படின்னு போயிடுச்சு நினைப்பாங்க. இருக்கு.
ஆமாம்.
Super super. என்ன நேயர்களே, அதாவது ஒரே மூலிகை பல நோய்களுக்கு மருந்தாகும் அப்படின்ற விஷயத்தை வந்து தெள்ள தெளிவாக சொன்னார். அதில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வள்ளலார் மகான் பயன்படுத்தின வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு அற்புதமான காயகல்ப மருந்து.
அதில் உங்களுக்கு தெரியும் அயன் கண்ணன் அயன் என்னென்ன வேலைகளை செய்யும். ஒரு செல்லை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு, அதாவது கோடிக்கணக்கான செல்கள் ஒன்று சேர்ந்து தான் இந்த மனித உருவம். அப்போ ஒவ்வொரு செல்லும் அயன் கண்டிப்பாக தேவை. அயன் மட்டும் இல்லை, கால்சியம் தேவை, ஜிங்க் தேவை, புரோட்டீன் தேவை, எல்லாமே தேவை. அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்துலேருந்தோ ஒரு காய்கள் இருந்தோ ஒரு பழங்கள் இருந்தோ தினமும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைச்சினே தான் இருக்குது. ஒரு உணவுல இருந்தால் கிடைச்சினே தான் இருக்குது. அது மாதிரி ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மூலிகை பல நோய்களுக்கு கண்டிப்பாக தீர்வு அமையும். இன்னும் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.